தமிழ்நாட்டு தாய்மார்களின் தலைமகன் தலைவர் தளபதி அவர்கள் இதோ நம் மாநாட்டு திடலில் மாநாட்டு மறைந்த பூக்கள் சிந்தும் புன்னகையுடன் ராஜ நடை போட்டு இதோ சிங்கம் தன் குகை நோக்கி வருகிறது. இளஞ்சிங்க படையின் ஆர்ப்பாட்டத்திற்கு இடையே அமைதியின் வடிவான தலைவர் வருகிறார்.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்குறேன்ட்டு அப்படியே மேடையில் ஓடி வந்தார். ஓடினாரு, நடந்தார். அப்போ கீழே இருந்து அந்த கட்சி துண்டை பூரா அள்ளி மேலே போடுறேன். அவர் எடுத்து எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டே வந்தார். அதை பார்த்துட்டு நிறைய பேர் போட்டாங்க அந்த துண்டை. அவரும் போட்டு போட்டு பார்த்துட்டு அடைச்ச அப்படின்ட்டு திருப்பி அவர் தூக்கி தூக்கி போட்டு கடைசிக்கு ஒரு துண்டோட போனார். அவர் கட்சி துண்டை பூரா பின்னால் வர்றேன் பூரா நங்கு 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 நங்குன்னு மிதிச்சுக்கிட்டே வந்தான். முதல் மாநாட்டிலே உங்க கட்சி துண்டு பலரால் மிதிக்கப்பட்டதே ஒழிய அதை கூட கவனிக்காமல் நீங்கெல்லாம் மாநாடு. இதில் பார்த்தீங்கன்னா என் தலைவர் சொன்ன வாக்கியம் தான் நான் எனக்கு தெரியுது. ஒரு டுபாக்கூர் மே இது சென்னை கோட்டையை வரைந்து அந்த கோட்டைக்கு இவர் ஓடுறாராம். அந்த டுபாக்கூர் பொம்மை கோட்டைக்கு ஓடுறதுக்கே நீங்க எண்ணூறு மீட்டர் ஓட வேண்டியிருந்துச்சு. பொம்மை கோட்டையை பிடிப்பதற்கே எண்ணூறு மீட்டர் ஓட வேண்டியிருக்கே, ஜார்ஜ் கோட்டையை பிடிக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் ஓடணும் ப்ரோ? ப்ரோ சும்மா அப்படின்னா பிடிக்க முடியாது. என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் சொன்னார், எவன் நீண்ட தூரம் ஓடி வருகிறானோ அவனால் தான் அதிக உயரத்தை தாண்ட முடியும் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யாரு நீண்ட தூரம் ஓடி வருகிறானோ அவன்தான் அதிக நீளத்தை தாண்ட முடியும்.
ஒரு குழந்தை ஒரு குழந்தை முத முதல்ல அம்மான்னு சொல்றப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு சிலிர்ப்பு ஒன்று வரும் பாருங்க.
அந்த சிலிர்ப்பு எப்படி இருந்துச்சுன்னு அந்த அம்மாவை கேட்டால் அவங்களால தெளிவாக விளக்கி சொல்ல முடியும். ஆனால் அந்த உணர்வு எப்படி இருந்துச்சுன்னு அந்த குழந்தைய கேட்டா அந்த குழந்தை எப்படிங்க சொல்லும்? முதல்ல அந்த குழந்தைக்கு எப்படி சொல்ல தெரியும்? குழந்தைகிட்ட எதை கேட்டாலும் பால் வாசம் மாறாத வாயோட மடலை தவழ வெள்ளந்தியா சிரிக்க மட்டும்தானே தெரியும். அது உணர்ந்து அந்த சிலிர்ப்பை சிலாகிச்சு வார்த்தையில சொல்றதுக்கு அந்த குழந்தைக்கு தெரியாதுல்ல. அப்படி ஒரு உணர்வோட தான் இப்போ உங்க முன்னாடி நான் நிக்கிறேன். ஆனா அதே நேரத்துல அம்மா கிட்ட கூட தன்னோட உணர்வை சொல்ல தெரியாம சிரிக்கிற அந்த குழந்தைக்கு முன்னால ஒரு பாம்பு வந்து படம் எடுக்குதுன்னு வைங்களேன், என்ன நடக்கும்? யார் முன்னாடி அப்படி ஒரு பாம்பு வந்து நின்னாலும் அலறு அடிச்சுட்டு ஓடுவாங்க. பாம்பை கண்டா படையை நடுங்கும்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஆனா அந்த குழந்தை என்ன செய்யும் தெரியுமா? தன்னோட அம்மாவை பார்த்து சிரிச்ச அதே சிரிப்போட கொஞ்சம் கூட அலட்டிக்காம அந்த பாம்பையும் சிரிச்சுக்கிட்டே தன்னோட கையில பிடிச்சி விளையாட ஆரம்பிக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு பாம்பை கண்டா பயம் இல்லையான்னு ஒரு கேள்வியும் வரும். பாச உணர்வே என்னன்னு சொல்ல தெரியாது அந்த குழந்தைக்கு பயம்னா மட்டும் எப்படிங்க சொல்ல தெரியும்? இங்க அந்த பாம்பு தான் அரசியல். அத கையில பிடிச்சி விளையாட ஆரம்பிக்கிறது தான் உங்க உங்க அரசியலுக்கு நாம குழந்தை தான். இது அடுத்தவங்களோட கமெண்ட். ஆனா பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் இங்க நம்மளோட கான்பிடன்ஸ். அரசியல் ஒன்றும் சினி ஃபீல்டு இல்லையே, பேட்டில் ஃபீல்டாச்சு, கொஞ்சம் சீரியஸாக தானே இருக்கும். அதனால பாம்பா இருந்தாலும் பாலிடிக்ஸா இருந்தாலும் கையில் எடுக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சீரியஸ்னஸோட கொஞ்சம் சிரிப்பையும் சேர்த்து கலந்து செயல்படுறது தான் நம்மளுடைய ஸ்டைலு, நம்மளுடைய ரூட்டு.
ஒரு குழந்தை பிறந்தோன்ன டக்குன்னு வளர்ந்து அப்பா அம்மாட்ட பேசுனதாக சரித்திரமே கிடையாது. இப்படி ஒரு குழந்தை உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்தோன்னே நேரம் அவங்க அம்மாட்ட வந்து, அம்மா நல்லா இருக்கியா, எங்க யாரு அப்பா யாரு, டேய் என்னடா பிறந்தோன்னு பேசுனேன், என்னடா பேய் பிறந்துட்டான் போல இருக்கு, இந்த ஒரு நிமிஷம் நான் கடையில போய் மிட்டாய் வாங்கிட்டு வரேன்ட்டு பிறந்த குழந்தை இறங்கி நடந்து போனா அந்த குடும்பம் சந்தோஷப்படுமா ஐயா? பிறந்த குழந்தை எடுத்தோன்னு நடந்து போனா அந்த குடும்பம் சந்தோஷப்படுமா? நடந்து போனாலே பயப்படுறாங்க, பேசினாலே பயப்படுறான், பேய் பிறந்துருச்சுன்னு மிரள்றான். ஒரு குழந்தை பாம்பை புடிச்சு விளையாடுமா? அவர் விளையாடுவாங்களாம். ஐயா ப்ரோ, குழந்தை பாம்பை பிடிச்சு விளையாண்டா பாம்பு போட்டுச்சுன்னா வாயில நொறதான், பாத்துக்குங்க. குழந்தை பேசுறதே முதல்ல பிறந்தோன்னு பேசாது, நடக்காது. ஒரு குழந்தை நடந்து போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நடவண்டி வச்சு நடந்து, செவுத்த புடிச்சு நடந்து, அப்பா அம்மா கைய புடிச்சு நடந்து, அம்மா ஆ அப்பா பாட்டி ஆ தாத்தா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு கேட்டு ரசிச்சு அந்த குழந்தை ஓடுறத பார்த்து பேசுறத பார்த்து ஒரு குழந்தை வளர்றதுக்கே இவ்வளவு நாள் ஆகுது. ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி ரெண்டு வருஷத்துல ஆட்சியை பிடிக்கணும்னா என்ன நக்கலா, என்னங்கடா அது?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கொள்கையை அறிவிச்சுட்டு அவங்க இவங்க எதுக்குங்க பிரிச்சு பார்க்கணும்? மேடையில் இருந்தாலும் சரி, மேடைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, இந்த நான், நீ, நாங்க, நீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. நாம இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒட்டு மொத்தமானவங்க எல்லாருக்கும், ஒட்டு மொத்தமானவங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள், என்னோட உயிர் வணக்கங்கள், என்னோட உயிர் வணக்கங்கள்.
என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் ஒவ்வொரு மேடையிலும் கோடிக்கணக்கான தொண்டர்களின் பரவசத்துக்கு நடுவிலே உச்சரித்த வார்த்தை தான் அந்த வார்த்தை. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
அதுல கட்டு மரத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்? இப்படி கூட அவர் பேசியிருக்கலாம். நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் படகாகத்தான் மிதப்பேன், அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம்னு சொல்லியிருக்கலாம். ஏன் படகுங்கிறத விட்டுட்டு கட்டுமரம்னு சொன்னார்னா, படகு பாத்தீங்கன்னா திடீர்னு ஓட்டையாயிருச்சுன்னா அதுக்குள்ள தண்ணி வந்து படகு மூழ்கிறான். படகை தய திருப்பி போட்டோம்னா படகு உள்ள போயிடும். ஆனால் கட்டுமரம் எந்த பக்கம் திருப்பி போட்டாலும் அது மக்களை ஏற்றி கொண்டு செல்லும். இது எதுக்காக தலைவர் கட்டுமரம்னு சொன்னார்னா, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பணியே மகேசன் பணி என்று செய்யக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த என் உயிரினும் மேலானங்கிற வார்த்தை, அடடடடா. சில பேர் சில வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை அப்படிம்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க. நம் தமிழக முதல்வர் அவர்கள் பதவியேற்பு விழாவிலே சொன்ன அந்த ஒரு வாக்கியம் இந்திய மாநிலங்கள் அனைத்திலும் எதிரொலித்து இன்று தமிழகத்தில் பின்பற்றப்படும் திராவிட மாடல் இந்திய மாநிலங்களுக்கே மாடலாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை எது என்று சொன்னால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான். அந்த வார்த்தை என் உயிரினும் மேலானங்கிற வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தை. சில பேர் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டுல பயன்படுத்தின வார்த்தை அது. நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா, கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா, என் கருத்தை புரிந்து கொள்ள முடியுமா, கண்ணில் குடியிருக்கும் காதலிக்கு நான் இருக்கும் கவனம் என்னவென்று தெரியுமா. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னா நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா. பட்டுக்கோட்டை வந்து ஒரு காதலன் பாடுற மாதிரி எழுதுற வார்த்தை அது. நெஞ்சில் நிறைந்திருக்கும்னு எழுதியிருக்கலாம், நெஞ்சில் மகிழ்ந்திருக்கும்னு எழுதியிருக்கலாம், நெஞ்சில் வாழ்ந்திருக்கும்னு கூட எழுதியிருக்கலாம். ஏன் குடியிருக்கும்னு எழுதினார்னா, அவன் வாடகைக்கு கூட குடியிருப்பான், வந்துட்டு எப்ப வேணாலும் காலி பண்ணி போயிடுவேன். அதனாலதான் நான் குடியிருக்கும்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டேன்டா. அதனால நெஞ்சில் குடியிருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் அந்த இடத்தை விட்டு காலி செய்வார்கள். ஆனால் உயிரோடு கலந்த உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் கொள்கையிலும் திராகத்திலும் வேதனையிலும் கட்சியோடு வாழ்ந்து உரம் போட்ட இயக்கம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். இந்தியாவில் இந்த பேரை கேட்டாலே சமூகத்துல ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துறவங்க எல்லாம் நடுங்கி போயிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அவசரத்தில் ப்ரோ என்ன பேசினார் தெரியுமா? நான் சொல்றேன், ஒடுக்கப்பட்ட மக்களை உரிமையை ஒடுக்குவதற்காகவும் அவர்களை நசுக்குவதற்காகவும் பாடுபட்டவர் டாக்டர் அம்பேத்கர்னார். ஒடுக்கப்பட்ட மக்களை மேலும் ஒடுக்குவதற்காக பாடுபட்டவர் அம்பேத்கர். இதுல இருந்தே தெரியுதா மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறாரு ப்ரோன்னு. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து வாசிக்கிறாரு, வைக்கிறாரு, போறாரு, வர்றாரு. தம்பி பிரதர், இன்னைக்கு நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் என்ற ஆலமரத்தை அறுப்பதற்கு வந்த இருபத்தோராவது பிளேடு தான் நீங்க. ஏற்கனவே இருபது பிளேடுகள் துருப்பிடித்து நாலு பிளேடு கிடக்குது. சில பிளேடு மரத்தோட ஒட்டி கிடக்குது. சில பிளேடு எதுக்கு வந்தோம்னே தெரியாம அனாதையா கிடக்குது. இருபத்தோராவது பிளேடு தம்பி, ஆலமரத்தை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது. எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சருடைய திட்டங்கள் ஒவ்வொன்றும் மகளிர் உரிமை தொகை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்கள் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் பக்கம் என்றும் இருந்து கொண்டே இருப்பார்கள்.
கொள்கை கோட்பாட்டு அரசியல்னு புதுசா ஒரு விஜயை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க பார்க்க போறது உங்களோட அப்பப்ப ஹார்ட் டு ஹார்ட் பேசுற அந்த விஜய். என்னதான் நீங்க என்ன தளபதி தளபதின்னு ஆசையா கூப்பிட்டாலும் இந்த கூத்தாடி கூத்தாடின்னு சொல்றாங்களே அந்த விஜய். கூத்தே இந்த மண்ணோடு மக்களோடும் கலந்த ஒண்ணு. இந்த கூத்தாடின்ற பேர் ஏதோ நமக்கு மட்டும் வந்தது இல்லைங்க. அன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம ஊரு வாத்தியார் எம்ஜிஆரையும், ஆந்திராவில் அவங்க ஊரு வாத்தியார் என்டிஆரையும் அவங்க கட்சி ஆரம்பிச்சப்பவே இதே மாதிரி தான் கூத்தாடி கூத்தாடின்னு தான் கூப்பாடு போட்டாங்க. அவங்களுக்கே அப்படி கூப்பிடும் போது நம்மளை கூப்பிடாமலா இருப்பாங்க? ஆனா அந்த ரெண்டு கூத்தாடி தாங்க அந்த ரெண்டு மாநிலத்தோட ஆக பெரும் தலைவர்களாகி இன்னைக்கும் மக்கள் மனசுல ஒரு நீங்கா ஒரு புகழோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
சும்மா மேடையில தனியா ஒரு நாலஞ்சு பேர்த்த அங்கிட்டு உட்கார வச்சுட்டு மைக் எடுத்துக்கிட்டு இந்த ஓரத்துல ஓடுறது, இந்த ஓரத்துல ஓடியாடுறது, அப்புறம் நின்று பேசுறது, அப்புறம் பேப்பரை பார்த்து பேசுறது, பார்க்காம பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, தயவுசெய்து கை தட்டி ஏதாவது ஏடா குணம் பண்ணிடாதீங்க.
இங்க ஓடுறது ஒடியாடுறது, இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் எழுதி கொடுத்த பேச்சை எடுத்து பேசிக்கொண்டு பேசக்கூடிய அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. இளைஞர்களை மேடையிலே அமர வைத்து அமைச்சரும் மேயரும் கீழே அமர்ந்து அவர்களுடைய பேச்சை கைதட்டி ரசிக்கிறார்களே, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
ராஜலட்சுமி. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
Hi Cut to Cut viewers, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please subscribe and like and share and comment.
Hi, வணக்கம். நான் பூர்ணா பேசுறேன். Don't forget to subscribe Cut to Cut.
Cut to Cut viewers, if you like this video, please subscribe, comment and share.